புதுச்சேரி மரப்பாலம் பகுதியில் வாய்க்கால் அமைக்கும் பணியில் ஈடுபட்டிருந்த மூவர் சுவர் இடிந்து விழுந்ததில் உயிரிழந்தனர். கூடுதல் தகவல்களுடன் இணைகிறார் செய்தியாளர் இளவமுதன். இளவமுதன், இந்த சம்பவம் எப்ப நடந்தது, எதனால் இந்த விபத்து ஏற்பட்டது?
ஸ்ரீராம், புதுச்சேரியில் வந்து ஸ்மார்ட் சிட்டி, அதாவது பொலிவுறும் நகர திட்டத்தின் கீழ் வாய்க்கால்கள் தூர் அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. குறிப்பாக இந்த சம்பவம் நடைபெற்ற இடம் வந்து மரப்பாலம், முதலியார்பேட்டை மரப்பாலம் என்ற பகுதியில் நடைபெற்று வருகிறது. மரப்பாலத்திலிருந்து நயினாரமண்டம் வழியாக வாய்க்கால் அமைக்கும் பணி தற்பொழுது நடைபெற்று வருகிறது. அப்படி வசந்த நகர் பகுதியில் இரண்டாவது குறுக்கு தெருவில் வாய்க்கால் வந்து சீரமைக்கப்பட்டு அதில் உள்ள சேற்றுகள் வெளியேற்றப்பட்டு வாய்க்கால் கட்டுமான பணி நடைபெற்று வந்தது. அப்பொழுது வந்து பின்புறம், அதாவது மின்துறையோட பின்புற சுவர் முப்பத்தி மூன்று ஆண்டுகளான பழமையான சுற்றுச்சுவர் இருந்து அதில் வந்து இந்த பள்ளம் தோண்டும் பொழுது அந்த சுற்றுச்சுவர் பாலம் வாரம் தாங்காமல் அவர்கள் மீது சாய்ந்தது. இதில் நான்கு குழுக்களாக தொழிலாளர்கள் பணியாற்றிக் கொண்டிருந்தார்கள். பதினாறுக்கும் மேற்பட்டோர் பணியாற்றிக் கொண்டிருந்த நிலையில் அவர்கள் மீது சுவர் விழுந்தது. இதில் பத்துக்கும் மேற்பட்டோர் சம்பவ இடத்திலிருந்து தப்பி ஓடினார்கள். ஆனால் ஆறு பேர் வந்து உள்ளே சிக்கிக் கொண்டார்கள். அவர்கள் தகவல் அறிந்து உடனடியாக தீயணைப்புத்துறையினரும் போலீசாரும் விரைந்து வந்து மீட்க முயன்றனர். இதில் மூன்று பேர் மீட்கப்பட்டு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டனர். அதே போல பாக்கியராஜ், பாலமுருகன், இன்னொரு மற்றொரு பாலமுருகன் என்ற மூன்று பேர் மட்டும் சிக்கியிருந்தார்கள். அவர்கள் வந்து மிக மோசமான நிலையில் ஏற்கப்பட்ட பொழுது அவர்கள் உயிரிழந்ததாக தெரிகிறது. இருந்தும் மருத்துவமனைக்கு அவர்கள் அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். மருத்துவமனை மருத்துவர்களை அவர் கொண்டு வரும் வழியில இறந்ததாக உறுதியளித்திருக்கிறார்கள். தற்பொழுது வரை மூன்று தொழிலாளர்கள் இறந்திருக்கிறார்கள். இவர் திருவண்ணாமலை, ஆத்தூர் போன்ற பகுதிகளிலிருந்து பணிக்கு வந்திருக்கிறார்கள். மேலும் தொழிலாளர்கள் யாராவது பாதிக்கப்பட்டிருக்கிறார்களா என்பது குறித்து தீயணைப்புத்துறையினரும் விசாரணை நடத்தி வருகிறார்கள். இது மட்டுமல்லாமல் சட்டமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்களும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்களும் சம்பவ இடத்துக்கு வந்து பார்வையிட்டு வருகிறார்கள். பாதுகாப்பான முறையில் தொழிலாளர்கள் வேலை செய்ய வேண்டும். விடுமுறை நாளிலும் கூடுதலாக பணியாற்றும் பொழுது சுற்றுச்சூழல் பாதிக்கப்பட்டு சுற்றுச்சூழல் இடிந்து விழுந்து மூன்று பேர் விழுந்த சம்பவம் இந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஸ்ரீராம்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி இளவமுதன்.